நீலகிரியில இருக்கக்கூடிய தனியார் பள்ளியினுடைய 50வது ஆண்டு விழாவில் கலந்துக்கிறதுக்காக ராகுல் காந்தி இன்று மாலை 3:30 மணி அளவுல கூடலூருக்கு வருகை தரார். கிட்டத்தட்ட இதனால 800க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருக்கிறதா தகவல் வெளியாகியிருக்கு. மேடை அப்புறம் முன்னேற்பாடு பணிகளும் ஒரு பக்கம் தீவிரமா நடந்துட்டு வருது. நீலகிரி மாவட்டம் கூடலூர்ல புனித தாமஸ் ஆங்கில பள்ளியினுடைய 50வது ஆண்டு விழாவில் சிறப்பு விருந்தினரா எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி கலந்து கொண்டு உரையாற்ற இருக்கார். கர்நாடக மாநிலம் மைசூருக்கு விமானம் மூலமா வரக்கூடிய அவர் அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலம் கூடலூர்ல இருக்கக்கூடிய மார்னிங் ஸ்டார் என்ற தனியார் பள்ளியினுடைய மைதானத்துல வந்திறங்குறாரு. அங்கிருந்து விழா நடைபெறக்கூடிய பள்ளிக்கு 300 மீட்டர் சாலை மார்க்கமா வாகனத்துல போக இருக்கார். வாகனத்துல வர அவருக்கு காங்கிரஸ் கட்சியினரும் உற்சாக வரவேற்பு தர இருக்காங்க. சரியா மாலை 3:30 மணிக்கு இந்த விழா நடைபெறும்னு பள்ளியில ஒரு மணி நேரம் ராகுல் காந்தி அவர்கள் உரையாட இருக்கிறார்னு தகவல் வெளியாகிருக்கு. அதற்கடுத்தபடியா மாணவ மாணவிகளுடைய கலை நிகழ்ச்சிகளையும் கொஞ்ச நேரம் கண்டு ரசிக்கிறதாகவும் சொல்லப்படுது. அதற்கடுத்தபடியா பள்ளியில சமத்துவ பொங்கல் விழாவில் கலந்து கொள்ளுவார் அப்படின்னும் கூறப்பட்டிருக்கு. இதுவரை அதற்கான அனுமதி கிடைக்கல. அதன் பிறகு விழாவை முடித்துக் கொள்ளும் ராகுல் காந்தி சரியா 5 மணி அளவுல மீண்டும் ஹெலிகாப்டர் மூலமா மைசூருக்கு போய் டெல்லிக்கு செல்ல இருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு.
1,25,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advthanthitv@dttv.in.